Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம தலைப்பு வாரியாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் இதை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம அதில் யூனிட் ஒன்லேருந்து யூனிட் செவன் வரைக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக வீடியோ இருக்குது. அதுக்கான பிடிஎஃப்பும் அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், வீடியோவை பார்க்காம நீங்கள் பிடிஎஃப் எடுத்துகிட்டு போகிறது எந்த வகையிலையும் யூஸே கிடையாது. ஏன்னா நான் வீடியோவில் தான் அதிகமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். அது தொடர்பான செய்திகள், அதை எப்படி படிக்கணும், அதுலேருந்து எப்படி கொஸ்டின் வரும்ன்றது ஓரலாக தான் சொல்ல முடியும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் கேட்குறீங்க. இப்போதைக்கு இங்கிலீஷில் அவைலபிள் இல்லை. ஆனால் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது போது நான் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷும் கலந்து தான் பேசுவேன். அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவை ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து தமிழவே கோ த்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக எல்லாருமே தமிழ் வாசிக்க தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க. அதனால நீங்கள் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு கேட்காதீங்க. கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் வந்து அதுக்கு ரெடி பண்ண ட்ரை பண்ணுறோம். ஏன்னா எங்கள் இதில் இப்போ கம்மியாக இருக்கிறதுனால ஸ்டார்டிங்கில் எல்லாமே நாங்களே பண்ணுறதுனால டைம் இருக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் இந்த சிலபஸ் இந்த எக்ஸாமுக்குள்ளே கவர் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. அதனால இங்கிலீஷ்லேயும் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். பட் இந்த எக்ஸாமுக்கு முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு அதில் வந்து எல்லா வீடியோலையும் நான் தமிழ் இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி தான் பேசியிருப்பேன். அதுலேயும் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா யூனிட் செவனில் இருக்கிற இலக்கியம். இலக்கியம்ல ஆல்ரெடி நம்ம வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி வரைக்கும் பார்த்துட்டோம். இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து திரிகடுகம். திரிகடுகம் டாபிக் தான் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சைட் பை சைடு வந்து திருக்குறளும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இருக்கும். நீங்கள் அதையுமே பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு படிச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு கூட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வீடியோ பார்க்க டைம் இருக்கோ இல்லையோ, ஏன்னா திருக்குறளுக்கும் என்னன்னா யார் படித்தாலும் அதே மீனிங் தான். அதில் நான் என்ன பண்ணியிருப்பேன், நம்ம டெய்லி லைஃபோடு ரிலேட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். புரியாத வார்த்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஒருத்தவங்க நம்மளா படிக்கும்போது அதை வந்து ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது நல்லா இன்னும் மைண்டில் நிற்கும் நம்மளா படிக்கிறத விட. அப்போ ஒரு தடவை பார்த்துட்டு பண்ணீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை முடியாத பட்சத்தில் நீங்கள் பிடிஎஃப் எடுத்துக்கலாம். ஆனால் மற்ற எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு தான் பிடிஎஃப் எடுக்கணும். ஈவன் கரண்ட் அஃபேர்ஸு கூட நான் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒன்ஸ் கால் ஃபார் வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் பேட்ச் போட போகிறோம். அதுக்கு அந்த இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் சேனலோட பார்கோடும் டெலகிராமோட பார்கோடையும் ஸ்கேன் பண்ணி ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு டெலிகிராம் வந்து இன்னும் பெஸ்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் போஸ்ட் பண்ண எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் எவ்வளோ டேட்டா ஸ்டோர் பண்ணாலும் அதில் வந்து அழியாது, எவ்வளோ வருஷம் ஆனாலும். அதனால் பெஸ்ட் அதில் கூட பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு டெலிகிராம் இல்லை யூஸ் பண்ண தெரியாதுன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஸ்டின்ஸ் எல்லாமே அதில் தான் வரப்போகுது, அதில் தான் கைட் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ இந்த டாபிக் உள்ள போலாம். திரிகடுகம். திரிகடுகம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஆஹ் நிறைய வாட்டி படிச்சிருக்கோம். ஸ்கூல் புக்கில் எல்லாத்துலேயுமே இந்த தலைப்பு வந்து நம்மளுக்கு ஃபெமிலியரான ஒன்று தான். திரிகடுகம் இதோட பெயர் காரணம் என்ன அப்படின்னா, ஏன் இதுக்கு இந்த திரிகடுகம்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன. இப்பயும் நம்மளுக்கு அந்த பழக்கம் இருக்கு. ஏதாவது ஒரு கோல்டு, காஃபு அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சுக்கு சுக்கு கஷாயம் வச்சு சாப்பிட்றது, மிளகு ரசம் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்கிறோம் இல்லையா? இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி மூணுமே உடல் நோயில நிறைய விஷயங்களுக்கு வந்து சொல்யூஷனா இருக்கு. அதனை போன்று இதிலுள்ள பாடல்கள் ஒவ்வொன்றிலும் கூறப்பட்டுள்ள மூன்று நீதிகள், ஒவ்வொன்றிலையும் மூணு மூணு கருத்து சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டுல. மொத்தம் ஒவ்வொரு பாட்டுலயுமே மூணு கருத்து இருக்கும். மனிதனின் அறியாமை ஆகிய நோயை போக்கி வாழ்க்கை செம்மை பெற உதவும் என்ற கருத்து அமைந்தமையால் இந்நூல் திரிகடுகம் எனப்படுகிறது. ஒவ்வொன்றிலையும் மூணு மூணு கருத்து சொல்லியிருக்காங்க. வாழ்க்கைக்கு தேவையான மூன்று கருத்துகள் சொல்லியிருக்கிறதுனால ஒவ்வொரு பாடல்லையும் திரிகடிகம். திரி அப்படின்னா த்ரீனா மூணு, இங்கிலீஷ்லயும் அதுதான், ஆஹ் தமிழ்லயும் அதுதான். ஓகேவா? த்ரீனா மூணு, மூன்று அப்படிங்கிறதான் அர்த்தம். கடுகம் அப்படின்னா என்னன்னா காரமுள்ள ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். எப்படி மூன்று பொருளுமே கடிச்சா பாருங்க அப்படியே சுருக்கணும். சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே அப்படியே ஒரு காரசாரமா இருக்கும். அது மாதிரிதான் மூணே கருத்து சொன்னா கூட அந்த கருத்துல அவ்வளவு ஒரு காட்டம் இருக்கும், காரசாரம் இருக்கும், அதாவது ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இதோட பெயர் காரணம் சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த நூலை பத்தின குறிப்பு, நூல் குறிப்பு பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்ல தான் வரிசையா நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் அறநூல்களா இருக்கும். ஒரு நூல்ல வந்து அறக்கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ராஜாவை பத்தியோ ராணியை பத்தியோ கடவுளை பத்தியோ சொல்லப்படலை, ஒரு கதைக்களமா இல்ல, அறக்கருத்துகள் மட்டும் சொல்லியிருக்காங்கனாலே அது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். அடுத்தது இதுல நூத்தி ஒரு வெண்பாக்கள் உள்ளன. நூத்தி ஒண்ணு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல நூறு தான் பார்த்தோம். அதுதான் இருக்கிறதுலே கம்மின்னு பார்த்தோம். இதுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இது அதை விட ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடுத்தது கடைச்சங்க காலத்தில் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. எந்த நூற்றாண்டுன்னு தெளிவா கொடுக்கல, பட் கடைச்சங்க காலம் அப்படின்னு கெஸ் பண்றாங்க. திரிகடிகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி என திவாகர நிகண்டு குறிப்பிடுகிறது. நம்ம ஆல்ரெடி பெயர் விளக்கம் பார்த்தோம் இல்லையா? இந்த மூன்று விஷயங்களை வந்து சொல்றது எந்த அவர் வந்து இப்போ நல்லாதனாரே இந்த வந்து திரிகடுகம்னா சுக்கு, மிளகு, திப்பிலின்னு சொல்லல. மூன்று முக்கியமான விஷயங்களை ஒவ்வொரு பாடலையும் சொன்னதுனால திரிகடுகம்னு மட்டும் பேர் வச்சிட்டாங்க. ஆனா அது வந்து நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாம் பயன்படுத்தும் அது மாதிரின்னு சொன்னது யாருன்னா திவாகர நிகண்டு அப்படிங்கிற நூல்ல தான் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதை வச்சுதான் நம்ம கண்டினியூஸா அதவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
இந்நூலின் கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி கூறுகிறது. கடவுள் வாழ்த்துல திருமாலை பத்தி சொல்லுது. அடுத்தது ஏன் இதை வந்து மென்ஷன் பண்றாங்கன்னா, அதை வச்சுதான் அவர் இந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு நூல் எழுதுறதுக்கு முன்னாடி அவரவர கடவுளை வந்து அவருக்குன்னு ஒரு பாடல் எழுதிட்டு எழுதுவாங்க. அதனால இவர் எந்த சாமியை வந்து கடவுள் வாழ்த்தா எழுதியிருக்காங்களோ அதை வச்சுதான் அவங்க எந்த சமயம்ன்றத கெஸ் பண்றாங்க. அது எந்த சமயம்ன்றத ஆசிரியர் குறிப்புல நம்ம பார்க்கலாம். இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்றும் இம்மூவர் அப்படிங்கிற வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். எப்படின்னா, இப்போ ஒரு மூணு கருத்து சொல்லிடுவாங்க. இப்படியே மூணு கருத்து வரும். சொல்லிட்டு இம்மூன்றும் மக்களுக்கு ரொம்ப முக்கியம், இம்மூவர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாட்டுலயுமே இம்மூன்றும், இவை மூன்றும், இம்மூ இம்மூவர் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுலயும் மெயினா இம்மூன்றும் இம்மூவர்ன்ற வார்த்தை அதிகமா ரிப்பீட் ஆயிருக்கும். அடுத்தது மருந்தினா மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். இது ரொம்ப முக்கியம். மருந்தோட பேர்னாலேயே அதுக்கு பேரே உருவா ஒரு மருந்தோட ஒரு மெடிக்கல் டேர்ம் வச்சு ஒரு நேம் வந்திருக்கு ஒரு நூலுக்கு அப்படின்னா இந்த திரிகடுகம் தான். இந்நூலில் அறுபத்தி ஆறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பது பற்றி கூறப்பட்டுள்ளது. மொத்தம் அறுபத்தாறு பாட்டுல ஒரு பாட்டு கடவுள் வாழ்த்து பிளஸ் நூறு பாடல்கள் இருக்கு இதுல மொத்தம். அந்த நூறுல அறுபத்தாறு பாடல்கள் எதெல்லாம் நம்மளுக்கு நன்மை தரும் அப்படிங்கிறத சொல்லுது. முப்பத்தி நாலு பாடல்கள்ல எதெல்லாம் தீமை தரக்கூடியதுன்னு சொல்லுது. ஓகேவா? எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? எதை செய்யணும்னு மட்டும் சொல்றது ஆஹ் முக்கியம் இல்லை, எதை செய்யக்கூடாதுன்றதும் தெரியணும். அது மாதிரிதான் இந்த பாடல்கள்ல அறுபத்தாறு பாடல்ல நன்மையை பத்தியும் முப்பத்தி நாலு பாடல்கள்ல தீமை தருவதை பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. இது மனித சமுதாயத்திற்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நல்ல வழியினை காட்டும் நூலாகும். இம்மை மறுமை அப்படின்னா இப்பிறவி அடுத்த பிறவி, இம்மைனா இப்பிறவி, மறுமைனா அடுத்த பிறவி. இந்த பிறவியில நம்ம எப்படி நடந்துக்கணும், ஆஹ் இறந்து சொர்க்கத்துக்கு போகவுக்கு என்னென்னலாம் செய்யணும், அது என்னென்ன ப நன்மைகளை செஞ்சு வைக்கணும், என்ன புண்ணியங்களை சேர்த்து வைக்கணும், இந்த மாதிரி இம்மை மறுமை ரெண்டுக்குமே நல்ல வழியை காட்டுது. அடுத்து ஒவ்வொரு வெண்பாவிலும் மூன்று அறக்கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு பாட்டிலையும் மூணு மூணு கருத்து இருக்கும். இங்க பாடலை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் இது எல்லாமே. இவற்றுள் இம்மூன்றும் இம்மூவர் என்பன மிகுந்துள்ளன. பெரும்பான்மையான பாடல்களில் மூன்று பொருள்களும் எண்ணுமைகளால் இணைக்க பெற்றுள்ளன. இதான் இந்த இம்மூன்றும் இம்மூவர் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னதுதான் ரிப்பீட் ஆயிருக்கு. இது பாருங்க மேம், பெரும்பான்மையான பாடல்களில் மூன்று பொருள்களும் எண்ணுமைகளால். எண்ணுமைனா என்னது? இரவும் பகலும்.
அப்படின்னு உம்ன்ற வார்த்தை வெளிப்படையா வர்றது. இரவு பகல் அப்படின்னு வந்துச்சுன்னா உம்மை தொகை. உம்ன்றது வந்து மறைஞ்சு வந்திருக்கு, உம்மை தொகை. இரவும் பகலும் அப்படின்னு வெளிப்படையா வந்தா தாயும் தந்தையும் அப்படின்னு வந்தா எண்ணுமை. இந்த மாதிரி அந்த மூன்று கருத்துகளுமே எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி இந்த எண்ணுமைகளா இருக்கும். பாடலை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அடுத்தது கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி முப்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. இதுவும் அதே மாதிரி முக்கியம். இல்லறம் எப்படி நடத்தணும், கணவன் மனைவிக்குள்ள வந்து ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி மட்டும் முப்பத்தஞ்சு பாடல்கள் தனியா கொடுக்கல. இந்த இருக்கிற நூறு பாடல்கள்ல முப்பத்தஞ்சு பாடல்கள்ல இதை பத்தின கருத்து வருது. ஓகேவா? இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முன்னூறு அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. அப்ப மொத்தம் நூறு பாடல், ஒவ்வொரு பாடல்லையும் மூணு மூணு கருத்து அப்படின்னும் போது மொத்தம் முந்நூறு கருத்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பரவாயில்ல இல்லையா? ஜஸ்ட் ஒரு நூறே பாடல், ஆனா கருத்து முந்நூறு கருத்து சொல்லிடலாம். அப்ப நம்ம மோஸ்ட்லி என்னென்ன சொல்லணுமோ எல்லா கருத்தையும் அதுலயே சொல்லி முடிச்சிடலாம். அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் தெரியும் நம்மளுக்கு. திரிகடுகம் என்ற நூலை ஆக்கியவர் நல்லாதனார். உயிர் மருந்து நூலை பாருங்க, உயிர் மருந்து, அதாவது உயிருக்கு எதெல்லாம் மருந்து அப்படிங்கிறத சொல்றாராம். அதனாலதான் உயிர் மருந்து நூலை ஆக்கியவர் நல்லாதனார். நல்லாதனார்ன்றது ரொம்ப முக்கியம். லாஸ்ட் இயர் குரூப் டூ எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க, திரிகடுகம் நூலை எழுதியது யார்? அவ்வளவுதான் கொஸ்டின். நல்லாதனாரும் அதுல ஆப்ஷன்ல இருந்துச்சு, நல்லந்துவனாரும் இருந்துச்சு. நீங்க அந்த கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. நல்லாதனார் அப்படிங்கிறது தான் இதுல ஆன்சர். இதுல ஆதனார் என்பது இயற்பெயர். ஓகேவா? ஆதனார்ன்றதுதான் பேரு. அந்த நல் அப்படிங்கிறது வந்து அடைமொழி. நல்ல, சிறந்த, பெஸ்ட் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அடைமொழி கொடுத்து இப்ப குறள் வள்ளுவர் அப்படிங்கறதான் அவரோட பேரு. ஓலை சுவடியில வந்து எழுதுறவங்கள பேர் வந்து என்ன சொல்றோம்? வள்ளுவர் தான். ஆனா வள்ளுவர் வள்ளுவர் அப்படின்னு சொன்னா மரியாதை இல்லாம இருக்குன்னு சொல்லி மரியாதை நிமித்தமா திரு அப்படிங்கிறத சேர்த்துக்கிட்டோம் இல்லையா? திருவள்ளுவர். வெறும் ரெண்டு அடியில எழுதுனா அது குறள் வெண்பாதான், வெறும் குறள் தான். ஆனா உலக பொதுமறை ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு மரியாதை வேண்டாமா? அதனால திருக்குறள் அப்படின்னு மரியாதைக்கு சேர்த்துக்கிட்டோம். திருக்குறள், திருவள்ளுவர். அதே மாதிரி தான் ஆதனார் அப்படிங்கிறது தான் பேரு. ஆனா நல் அப்படிங்கிற அடைமொழி அது கூட சேர்ந்து அவருக்கு நல்லாதனார்னு பேராயிருச்சு. அடுத்தது இவர் வைணவ சமயத்தவர். நம்ம சொன்னோம் இல்லையா, திருமாலை பற்றி இவர் பாடியிருக்காரு, அதனால இவரு வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இவர் காலம் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு.
இது இவர் திருநெல்வேலி மாவட்டம், பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரை சேர்ந்தவர். திருநெல்வேலியில திருத்து அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதால், பாருங்க எது குறிப்பிடுதுன்னு கேட்பாங்க. இவரை செரு அடுதோள் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் பாடுறதுல வந்து சிறப்பு பாயிரம் சொல்ல முடியாது, அதுல சொல்லப்பட்டிருக்கு நல்லாதனாரை பத்தி. அப்ப ஏன் வந்து வெறும் நல்லாதனார்னு சொல்லாம இந்த செரு அடுதோல்ன்ற வார்த்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழ் மீனிங் போர் போர் சம்பந்தப்பட்டது, போர் வீரர், ஏதோ ஒரு சிறந்த வீரர் அப்படிங்கிறத குறிக்கிறது. அப்ப மேபி இவர் வந்து ஒரு போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. புரியுதா? ஒரு புலவர் வந்து போர் வீரரா இருப்பாரானா ஏன் இருக்க மாட்டாங்களா? இப்ப ஆர்மில டிஃபென்ஸ்ல இருக்கிறவங்க சினிமா பாட்டு எழுதுறது இல்லையா? கவிதைகள் எழுதுறது இல்லையா? ஓகேவா? அது அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி. ஓகேவா? அவங்களுக்கு வந்து அவங்களோட திறமை, அவங்களோட எக்ஸ்ட்ரா டேலண்ட், அது வந்து எது வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி தான் இவரும் ஒரு போர் வீரரா இருந்திருக்கலாம், இருந்துகிட்டே இவர் வந்து இந்த நூலை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது கெஸ்ஸிங் தான். இதுவுமே எதை வச்சு சொல்றாங்கன்னா பாயிரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல இவரை பத்தி சொன்னதுனால. அடுத்தது பாட புத்தக குறிப்புகள். பாருங்க, திரிகடுகம் வந்து புது புக்ல கிடையாது எங்கேயுமே. பழைய ஓல்டு புக்ல வந்து செவன்த்ல செகண்ட் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கு. ஓகேவா? அதனால அதை மட்டும் இதுல பாத்துக்கலாம். திரிகடுகம் எழுதுனது நல்லாதனார். தூயவர் செயல்கள் ஃபர்ஸ்ட் தலைப்பு, ஃபர்ஸ்ட் பாடல்ல தூயவர் செயல்கள். இப்ப நீங்க பாருங்க, உண்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால்பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். பாருங்க, இதுல இந்த ஃபர்ஸ்ட் மூணு இருக்கு இல்லையா, இந்த மூணும் மூணு கருத்து சொல்லுது. உண்பொழுது நீராடி உண்டலும், இது ஒரு கருத்து. என்பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் ரெண்டாவது பாயிண்ட். இது ஃபர்ஸ்ட் கருத்து, இது மீனிங் நான் சொல்றேன். ரெண்டாவது கருத்து தோல் வெற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை, இது மூணாவது பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டை சொல்லிட்டு இம்மூன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், இந்த மூணும் யாருக்கு முக்கியம், இந்த மூணு கருத்து யாருக்கு இருக்கணும், இந்த மூணு குணம் யாருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனாலதான் இந்த ஒவ்வொரு பாடல்லையுமே இந்த இம்மூன்றும் இம்மூவர்ன்ற வார்த்தைகள் அதிகமா வந்திருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாங்க. புரியுதா? பாடல் அடி இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றிலையும் மூணு க கண்டென்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இம்மூன்றும் இம்மூவர்னு ஆரம்பிச்சு அது யாருக்குன்றத சொல்லியிருப்பார். இப்படிதான் எல்லா பாடல் வரியும் இருக்கும். இப்ப இதுக்கு அர்த்தம் பார்க்கலாம்.
உண்பொழுது நீராடி உண்டலும் அப்படின்னா என்னது? சாப்பிடும்போது குளிச்சுட்டு சாப்பிடணும், அவ்வளவுதான். டைரக்டா நீராடிய பின் உண்ணுதல். அடுத்தது கூழானாலும் குளித்து குடின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? அதே தான், அதே கான்செப்ட் தான் இதுவும். உண்பொழுது நீராடிய பின் உண்ணுதல். அடுத்தது என் பெரினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும். என் பெரினும்னா என்ன கிடைச்சாலும், உனக்கு என்ன நீ உனக்கு பெற்றாலும், பால் பற்றி, பால் பற்றினா ஒரு தலையா ஒரு தலை பட்சமா நடந்துக்க கூடாதுன்றதுதான் அது மீனிங். ஒரு தலை பட்சம்னா கண்டிப்பா இன்னொரு ஒருத்தருக்கு மட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னா ஏதோ ஒரு பொய் சாட்சி சொல்றோம் அப்படின்ற அர்த்தம். ஓகேவா? பால் பற்றி சொல்லாவிடுதலும், பொய் சாட்சி சொல்லாம இருக்கணும். மூணாவது தோல் பற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை. தோல் வற்றி சாயினும்னா தோல் எப்ப சுருங்கும்? வயசாகும் போது. தோலெல்லாம் சுருங்கி வயசாகி சாகிற நிலைமை வரும்போது கூட சான்றாண்மை, சான்றாண்மை எப்படின்னா ஆஹ் நல்ல குணங்கள் எது எது தவறோ அதை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. தவறான குணங்கள்ல வந்து ஈடுபற்றக்கூடாது, தவறான விஷயங்களை வந்து சாகிற வரைக்கும் இந்த சான்றாண்மையை கடைபிடிக்கணும். இந்த மூணு தான் யாருக்குன்னு சொல்றாரு. இம்மூன்றும் தூவியம் என்பார் தொழில். இம்மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செய்களாகும். இந்த மூணையும் யார் பண்ணுவாங்கன்னா மனம், மொழி, மெய், இந்த மூணுலயுமே சுத்தமானவங்க வந்து இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? இப்ப இதோட சொல்லும் பொருளும் பாருங்க. உன் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்புனா நடுவு நிலைமை இருந்து மாறுதல், ஒன் சைடா வந்து பயாஸ்டா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி இருக்கிறது. தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி, சாயினும் சாயினா சாகிறது இல்ல அழிகிறது. சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூவியம் தூய்மை உடையோர். புரியுதா? ஓகே. இப்போ அடுத்தது அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை. அற உணர்வு இருக்கவங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இல்லார் கொன்றியம் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும். மூணு கருத்து சொல்லிட்டாரா? இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்கு உள அப்படிங்கிறதான். இப்ப இதோட கருத்து பார்க்கலாம். பொருள், இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் அப்படின்னா வறியவருக்கு பொருள் அளித்தல், இல்லாதவங்களுக்கு ஒண்ணு நம்ம கொடுக்கறது.
அடுத்தது வேற என்ன இருக்கு? ரெண்டாவது லைனு கம்பேர் பண்ணி பண்ணி சொல்றேன், அப்பதான் ஈஸியா இருக்கும். இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். ஏன்னா நீங்க இப்படி படிக்கும் போதே புரிஞ்சு படிச்சிட்டீங்கன்னா ஒருவேளை பாடல் வரியை கொடுத்து அதுல இருந்து ஏதாவது ட்விஸ்டடா கொஸ்டின் கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக தான் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். அப்படின்னா என்ன? இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். இந்த உலகத்துல இருக்க எந்த பொருளுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிறத முத நம்ம உணரணும். உணர்ந்து அதுக்கேத்தாப்புல எது மேலையும் ஆசை வைக்காம, எதுக்காகவும் வருந்தி நிக்காம, ஏதாவது நம்மளை விட்டு இழந்தாலும் அதை வந்து நினைச்சுக்கிட்டே இருக்காம நல்வழியில போய்கிட்டே இருக்கணும் நம்ம. இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் ஒன், எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும். இது நம்மளை பார்த்தாலே தெரியுது, எந்த உயிருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. பாருங்க, எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல். வாழ்நாள் முழுக்கவே நம்மளால முடிஞ்ச வரைக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. எவ்வுயிரும்னு கொடுத்துட்டாரு. அது உயர்திணையா அக்ரிணை எதா இருந்தாலும், அது மிருகங்களா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், பறவைகளா இருக்கலாம். இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. இங்கேயும் இம்மூன்றும் அப்படின்னு வந்துருச்சா பாடல்ல? அதுதான். சரி, இதோட சொல்லும் பொருளும் ஈயும் அப்படின்னா அழிக்கும், நில்லாமை நில்லாமைனா நிலையாமை, நெறி அப்படின்னா வழி, நெறி வழின்றது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, வச்சுக்கோங்க. தூய்மை அப்படின்னா தூய தன்மை, மாந்தர் மக்கள். மடவார் அப்படின்னா என்ன பார்த்தோம்? பெண்கள். மாந்தர் அப்படின்னா மக்கள். இப்ப அதே மாதிரி ரிலேட்டடா வேற எங்கேயாவது நீங்க படிச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல சொல்லி பார்த்துக்கோங்க. இதுலயே கொஞ்சம் மடவார்னா பெண்கள், மாந்தர்னா மக்கள் அப்படின்னு. அப்படி நீங்க ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு ரீகால் ஆயிட்டே இருக்கும். சரி, மூணாவது பாடல் பார்க்கலாம். புதரில் விதைத்த விதை முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலையிலான் கொண்டதை தவமும் நிறைவொழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. இவை மூன்றும் இம்மூன்றும் எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் என்னது? முறை செய்யான் பெற்ற தலைமை. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை. அதாவது ஆஹ் ரொம்ப எந்த ஒரு லஞ்சம் ஊழல் எதுவுமே வாங்காத நேர்மையானவன் கிட்ட தலைமை இருந்தா மட்டும்தான் அந்த தலைமை நியாயமானதா இருக்கும். ஆனா அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் அந்த மாதிரி இல்லை, அவன் வந்து பெரிய லஞ்ச பேர்வழி, ஊழல் பேர்வழி இப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒரு தலைமை போறதும், ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், ஒழுக்கமே கிடையாது, எல்லா தப்பும் பண்ணிட்டு நான் போய் தவம் பண்றேன் அப்படின்னு போய் உக்காந்தாலும், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, ரொம்ப அழகா தான் இருக்காங்க, ஓகேவா? அது ஆணோ பெண்ணோ, ஆனா அவங்க பிஹேவியர் எல்லாம் ஒஸ்ட். அப்படி இருந்தாலும் இம்மூன்றும், இந்த மூணுமே எதுக்கு சமம்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமானது. புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. பாருங்க, தூறு தூற்றின் கண் தூவிய வித்து. தூறு அப்படின்னா வி புதர், வித்துனா விதை. ஒரு புதர்ல போய் நான் விதை விதைச்சு விவசாயம் பண்ணி அறுவடை பண்ண முடியுமா? அது நான் வேஸ்ட். அங்க போட்ட விதைகள் எல்லாமே வேஸ்ட் தான். அது முளைக்காது, அது அதோட மண்ணோட மண்ணா போயிடும். அதே மாதிரி தான் இந்த மூணு விஷயமும் எந்த ஒழுக்கமுமே இல்லாத, அதாவது லஞ்சம் ஊழல் வாங்குற ஒருத்தங்கிட்ட தலைமை பொறுப்பு போறதும், எல்லா தப்பும் பண்ணிட்டு தவம் பண்றதும், அழகை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லா ஒழுக்கக்கேடான செயலையும் செய்யறவங்க, இந்த மூணுமே வேஸ்ட். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க செய்யற தவத்தினால பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கு கடவுள் கொடுத்த அழகுனால பிரயோஜனம் இல்லை, அதே மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிருக்க தலைமையினாலையும் பிரயோஜனம் இல்லை. ஓகே, இப்ப சொல் பொருள். நிறை அப்படின்னா நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதான் கடைபிடிக்காதவன், வனப்பு அழகு. இந்த மூணு வார்த்தையுமே ரொம்ப முக்கியம். வனப்பு அழகு, அதே மாதிரி தூறு புதர், வித்து விதை. ஆசிரியர் குறிப்பு பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்ன பாயிண்ட்ஸ் தான் அதுல இருக்கும். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். இவரை சிறு அடுதோல் நல்லாளன் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நூல் குறிப்பு. திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான் இதுவும். இதுல மொத்தம் எவ்வளவு வெண்பாக்கள் இருக்குன்னா நூறு வெண்பாக்களை உடையது. நூறுன்னு சொல்லுவாங்க, கடவுள் வாழ்த்தோட சேர்த்து மொத்தம் நூத்தி ஒண்ணு. ரெண்டையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன்ல எப்படி இருக்கு, கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்றதை பொறுத்து நீங்க ஆன்சர் பண்ணிக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். அதுக்காக நூல் பயன். திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்தும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமை ஆகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, ஆஹ் மரபு தொடர் அப்படிங்கிறது தான் இது. பாருங்க, குன்றின் மேலிட்ட விளக்கு, மரபு சொற்களுக்கு மீனிங் கேட்பாங்க இல்லையா, மரபு தொடரின் விளக்கம். இதுக்கு என்னது? வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிகிறது, வெளிப்படையா தெரிகிறது. ஆஹ் எல்லாருக்குமே உலகத்துல இருக்க எல்லாருமே பார்த்த உடனே குன்றின் மேல ஒரு விளக்கு வச்சா எங்க எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும் தானே, அந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கிறது. ஓகே, இப்போ இதுல புக் பேக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் பார்த்துக்கலாம்.
பால் பற்றி சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி அப்படிங்கிறது எதை வந்து குறிக்குது அப்படின்னு கேக்குறாங்க. பால் பற்றினா என்னது? ஒரு பக்க சார்பு பற்றி, ஏதாவது ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுறது. நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் எது? வழி அப்படின்றதுக்கு நெறி. வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. இவ்வளவுதான் புக் பேக் கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் குருவினா சிறுவினா தான் இருக்கு. சரி, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இது பாருங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பரிதிமாற் கலைஞரை பத்தி அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நீங்க அந்த பேஜை கொடுக்கணுன்றதுக்காக அதை கொடுத்தோம். நெக்ஸ்ட் தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில்ல நம்ம ஒரு நாலஞ்சு கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம அதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம அந்த ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஒரு மைண்டுக்கு ஓகே, ஒரு தடவை வீடியோ பார்த்ததுக்கே நம்மளால ஆன்சர் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். சரியா? திரிகடுக நூல் ஆசிரியரை சிறு அடுதோள் நல்லாதன் என குறிப்பிடும் நூல் எது? எந்த நூல்ல சொல்லியிருந்தாங்க? அதை வச்சுதான் அவரை வந்து போர் வீரர்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். பாயிரம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட், திரிகடுகம் என்னும் சொல்லில் கூறப்பட்டுள்ள மூன்று மருந்துகளில் வராதது எது? இந்த இதுதான் வந்து டக்குன்னு நம்ம கவனிக்காம போயிடுவோம். எது வந்து இல்லைன்னு கேக்குறாங்க. திரிகடுகம்னா மூன்று மருந்து. அந்த மூன்று மருந்துல இல்லாத எது இங்கே ஆப்ஷன்லாம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது எதுன்னு கேக்குறாங்க. பாருங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி மூணுமே வரும். இஞ்சி தான் வராது. சரியா? இஞ்சி இஞ்சி தான் சுக்கு அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு வராதீங்க. சுக்கு மிளகு திப்பிலின்னா அதுதான், இஞ்சின்றது வேற வேற இல்லை. அதோட இஞ்சி காஞ்சா சுக்கு. ஆனா நம்ம வந்து மீனிங்ல டைரக்டா சுக்கு மிளகு திப்பின்னு கொடுத்துட்டதுனால நம்ம இஞ்சி ஆப்ஷன்ல வராது. அடுத்த கொஸ்டின் தேர்ட் ஒன், பெரும் பயன் கிடைத்தாலும் எதை சொல்லக்கூடாது என திரிகடுகம் கூறுகிறது? நம்மளுக்கு எவ்வளவு பயன் கிடைச்சாலும் என்ன செய்யக்கூடாது? பொய் சாட்சி சொல்லக்கூடாது அப்படின்னு படிச்சோம். அடுத்தது வழி என்னும் பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுக. வழினா நெறி, இது புக் பேக்லயே இருந்தது. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட டேஸ் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றது. ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட கல்வியா, ஈகையா, நன்றியா? இப்ப படிக்காதவங்க டக்குன்னு கல்வியா தான் இருக்கும்னு நினைப்போம். ஆக்சுவலா தவம். ஒழுக்கம் இல்லாம ஒருத்தர் தவம் மேற்கொள்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவ்வளவுதான் இந்த திரிகடுகம் தலைப்பு ஃபுல்லாவே. ரொம்ப ஈஸி தான். எல்லா தலைப்பும் இப்படிதான் இருக்கு. நீங்க வந்து ஒரு தடவை படிச்சிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க ஒவ்வொன்றா தெளிவா படிங்க. நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கம்மி. ஒரு மாசத்துல தமிழை முடிச்சிடலாம். அதனால அவசரமா படிக்கிறது, படிக்கும் போதே அறகுறையா படிக்கிறது அப்படி பண்ணாதீங்க. படிச்சதை வீக்லி ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் குரூப் டிஸ்கஸ் பண்ணி படிங்க. மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து படிங்க. ஓகேவா? ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.